SIR அப்படின்னு சொன்னாலே திமுக அலறி அடிச்சு ஓடுவாங்க. அது அண்ணா யூனிவர்சிட்டி சாரா இருந்தாலும் சரிதான், இந்திய தேர்தல் ஆணையத்தோட சாரா இருந்தாலும் சரிதான். ஈரோட்ல நாற்பதாயிரம் பேர் ஊர்லயே இல்லாம வாக்காளர் பட்டியல்ல இருந்தாங்க. திமுக ஆட்சியில இடைத்தேர்தலை நடத்தி முடிச்சாங்க. டி நகர் தொகுதியில ஆயிரக்கணக்கான அதிமுக காரங்களை நீக்கி வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல அதிமுக வேட்பாளர் டி நகர் சத்யாவை தோற்கடிச்சாங்க. சென்னை முழுக்க கள்ள ஓட்டு போலி வாக்காளர்கள் மூலமா தான் திமுக ஜெயிச்சுட்டு இருக்காங்கன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வெளிப்படையாவே ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. கள்ள ஓட்டு போட்ட நபர்களை பிடிச்சு தேர்தல் அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்ச முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் மேலேயே கேஸ் போட்டு உள்ள வச்ச திமுகவுக்கு இப்போ வாக்காளர் பட்டியல் திருத்தம்னு சொன்னதும் தோல்வி பயத்துல பயந்து போய் அலறிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுல வாக்காளர் பட்டியல்ல திருத்தங்கள் செய்யறது பல ஆண்டுகளா நடைமுறையில இருக்கிற விஷயம்தான். புதுசா பெயர் சேர்க்கிறது, இறந்தவர்கள் பெயரை பட்டியல்ல இருந்து நீக்கிறது, இடம் மாறி போறவங்க பட்டியல்ல மாற்றம் பண்றது இயல்பா நடக்கிற விஷயம். ஆனா வாக்காளர் பட்டியல் திருத்தம் செஞ்சா கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு கதற தொடங்கிட்டாங்க திமுக காரங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் மாமல்லபுரத்துல கூட்டத்தை போட்டு வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் செய்ய போறாங்க, திமுக ஓட்டையெல்லாம் சேருங்கன்னு ஏதோ ஒரு கோட் வேர்டை கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லி இருக்காரு. வழக்கம் போல அனைத்து கட்சி கூட்டம் நாடகத்துக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு திமுக முதலமைச்சர். வாக்காளர் பட்டியல் திருத்தம் இயல்பா நடக்கிற விஷயம்தான். பூத் கமிட்டி நிர்வாகிகள் பொறுப்பா இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு அறிவிப்பு கொடுத்திருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி. முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு? சுருக்க திருத்தம் மற்றும் தீவிர திருத்தம், ரிவிஷன் மற்றும் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்பப்போ இந்திய தேர்தல் ஆணையம் செய்யறதுதான். இந்தியாவோட சிறப்பே ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்துறது தான். ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. வாக்காளர் பட்டியல் நூறு சதவீதம் சரியானதா இல்ல, அதுக்கு தான் சிறப்பு திருத்தம்னு சொல்றாரு முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடைபெற்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியல்ல அந்த தொகுதியில வசிக்காத நாற்பதாயிரம் பேர் வாக்காளர்கள், இறந்து போனவங்க எட்டாயிரம் பேர் வாக்காளர் பட்டியல்ல இருந்தாங்க. அப்படியே தேர்தலையும் நடத்தி முடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல்ல சென்னை ஆர் கே நகர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியல்ல நீதிமன்ற உத்தரவுப்படி முப்பத்தோராயிரம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் விட சென்னை தியாகராய நகர் சட்டப்பேரவை தொகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் இருந்தாங்க. இப்போ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வெறும் முப்பத்தாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறு வாக்காளர்கள் மட்டுமே அதிகரிச்சிருக்காங்க. அதாவது மக்கள் தொகைக்கும் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கும் பெரும் வித்தியாசம் இருக்கு.
டி நகர் தொகுதியில மட்டும் அதிமுக ஆதரவாளர்கள் பதிமூன்றாயிரம் பேரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஆனா இறந்தவங்க பெயர் அப்படியே இருக்குதுன்னு டி நகர் தொகுதியில குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்த டி நகர் சத்யா சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்குலையும் சிறப்பு திருத்தம் நடக்கட்டும், அப்போ தவறுகள் திருத்தப்படும்னு உயர்நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல தவறில்லைன்னு சொல்றாங்க. உயர்நீதிமன்றம் தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. ஆனா கள்ள ஓட்டு திமுகவுக்கு மட்டும் பெரிய கவலையாம், தோல்வி பயத்துல புலம்புறாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.